அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது, அதாவது நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. சரியா? ஸோ போகிற போக்கில் ஒரு 10 நிமிஷம் இல்லைனா ஒரு கால் மணி நேரம் மட்டும் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ரீகால் வந்து பண்ணுங்கள். சரியா? இதில் வந்து 50 கேள்விகள் வந்து கொண்டு வந்திருக்கேன். 50க்கு 50 எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மாஸ் தான். சரியா? 50க்கு ஒரு 48 49 எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜீனியஸ். சரியா? அது கீழே கம்மியாக எடுத்தீங்கன்னா நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கோங்க. ஓகே, அது கீழே கம்மியாக எடுத்துட்டீங்க அப்படின்னா ஓகே, நம்ம வந்து நிறையா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. சரியா? சரி, முதல் கேள்வி வந்து பாருங்கள். சரியானதை தேர்ந்தெடுக்க. புலி குட்டி, சிங்கம் கன்று, யானை குட்டி, பசு கன்று. இதில் எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. இளமை பெயர்கள் கொடுத்துருக்காங்க. பசு கன்று அப்படிங்கிறது தான் சரியானது. ஓகேவா? புலி பரல் வந்து வரும். சிங்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குருளை வந்து வரும். யானை வந்து கன்று வந்து வரும். சரியா? பசு கன்று அப்படிங்கிறது கரெக்ட் தான். இரண்டாவது கேள்வி, பிளாக் ஸ்பாட் தமிழ் சொல் தருக. பிளாக் ஸ்பாட் நம்ம வந்து வெப்சைட்லாம் சொல்லுவோம் இல்லையா, பிளாக் ஸ்பாட், இந்த பிளாக் ஸ்பாட்டுக்கு வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு என்ன தமிழ் சொல் அப்படின்னா வலைப்பூ அப்படின்னு சொல்லி அர்த்தம். தொல்காப்பியத்தின் எழுத்து, சொல், பொருள் அதிகாரங்களுக்கான உரைகளை தேடி பதிப்பித்தவர் யார்? இந்த 4 பேரில் யார் அப்படின்னு கேட்குறாங்க. தொல்காப்பியத்திற்கான எழுத்து, சொல், பொருள் மூணுக்குமே வந்து உரைகளை தேடி பதிப்பித்தவர் சி வை தாமோதரனார். ஆங்கர் தமிழ்ச்சொல் தருக. ஆங்கர் கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு குழப்பம். சரியா? ஆங்கர் தமிழ்ச்சொல் என்ன அப்படின்னா நெறியாளர். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களில் தவறான ஒன்று என்ன? நிரூபர் செய்தியாளர், விஞ்ஞானம் அறிவியல், சந்ததி வழித்தோன்றல், விமர்சனம் கருத்து. இதில் எது வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எது தப்பு அப்படின்னா விமர்சனம் கருத்து அப்படிங்கிறது தான் தப்பு. விமர்சனம் அப்படின்னா திறனாய்வு அப்படின்னு சொல்லி அர்த்தம். விமர்சனம்னா என்ன அர்த்தம்? திறனாய்வு. தமிழில் திறனாய்வு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இமேஜ் தமிழ்ச்சொல் தருக. இமேஜ், இமேஜ் அப்படின்னா படிமம் அப்படின்னு சொல்லுவாங்க. சதுரகராதி இயற்றியவர் யார்? சதுரகராதி வீரமாமுனிவர். தமிழழகன் கல்வி கற்றான், இது எவ்வகை வினை? தமிழழகன் கல்வி கற்றான் தன்வினை. கேள்வி வந்து நல்லா பார்த்துட்டு கரெக்டாக வந்து ஆன்சர் வந்து நம்ம வந்து இது பண்ணணும். கலைச்செல்வி நேற்று வந்தால் எவ்வகை வினை?
உடன்பாட்டு வினை. விண்ணரசி இன்று வரவில்லை, இது எந்த வகை காலம் என்பதை கண்டறிக. கேள்வியை பார்த்தீங்களா எப்படி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்களா? விண்ணரசி இன்று வரவில்லை, இது எவ்வகை காலம் அப்படின்னா நிகழ்காலம். சரியா? நிகழ்காலம். இன்று, இன்றுன்னா இன்னைக்கு நடக்குது. ஸோ வரவில்லை அப்படின்னா இன்னைக்கு நடக்குது, அப்போ நிகழ்காலம். அல்ல எனும் சொல் எந்த இடத்தில் வருகிறது? இந்த அல்ல, அல்லேன் அப்படின்லாம் இருக்கு இல்லையா, அதில் அல்ல. ஐம்பால் மூவிடத்துக்கும் வரும், முக்காலத்துக்கும் வரும், எதிர்மறை பொருளில் வரும். ஸோ அனைத்தும் அப்படிங்கிறத இங்கே வந்து சரியான விடை. கூற்று: ஒரு தொடரை மற்றொரு தொடராக மாற்றும் போது பெயர் சொற்கள் மாற்றம் அடைவதில்லை. காரணம், வினைச்சொற்கள் மாற்றம் அடைகின்றன. கூற்று காரணம் சரியா தவறா எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இல்லைன்னா கூற்று சரியா காரணம் சரியா? ஒரு தொடரை மற்றொரு தொடராக மாற்றும் போது பெயர் சொற்கள் மாற்றம் அடைவதில்லை. பெயர் சொற்கள் மாற்றம் அடையுமா? கிடையாது, பெயர் அப்படியே தான் இருக்கும். ஆனால் வினைச்சொற்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றம் அடையும். ஸோ இரண்டும் சரி அப்படிங்கிறது தான் சரியான விடை. நான் நன்றாக பொருள் உணர்ந்து படித்தேன் டேஷ் தேர்வில் முதலிடம் பெற்றேன். சரியான இணைப்புச் சொல் என்ன? நான் நன்றாக பொருள் உணர்ந்து படித்தேன் டேஷ் தேர்வில் முதலிடம் பெற்றேன். அதனால், அதனால் அப்படிங்கிறது தான் கரெக்டு. வீரமாமுனிவர் சதுரகராதியை எந்த ஆண்டு தொகுத்தார்? சதுரகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இவர் எந்த ஆண்டு தொகுத்தார் அப்படின்னா 1732 வந்து தொகுத்தார். நான் நன்றாக பொருள் உணர்ந்து படித்தேன், அதனால் தேர்வில் முதலிடம் பெற்றேன். எவ்வகை தொடர் என்பதை கண்டறிக. ஆக்சுவலாக TNPSC இப்படி தான் கேட்பாங்க. முன்னால் ஒரு கேள்வி வந்து கேட்டு வச்சுருப்பாங்க, அதுக்குரிய ஆன்சராக பின்னால் கூட வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து தெரியல அப்படின்னா நம்ம வந்து டக்குன்னு வந்து தப்பாக வந்து ஆன்சர் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக பின்னால் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வந்து பண்ணலாம். சரியா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன வகை தொடர் அப்படின்னா தனி நிலை தொடர். சாரி, தனிநிலை தொடர் இல்லை, இது என்ன அப்படின்னா தொடர்நிலை தொடர். தொடர்நிலை தொடர். நான் நன்றாக படித்தேன், அதனால் தேர்வில் முதலிடம் பெற்றேன் அப்படிங்கிறது தொடர்நிலை தொடர். அம்மா இன்று பள்ளிக்கு விடுமுறை என்ற தொடரில் பயின்று வந்துள்ள ஆகுபெயரை கண்டறிக. பள்ளி, பள்ளின்னு வந்துருச்சு. பள்ளிக்கு விடுமுறைனா பள்ளிக்கு விடுமுறை விடுவாங்களா? கிடையாது, நம்மளுக்கு தானே விடுமுறை விடுவாங்க. அப்போ பள்ளி வந்து என்னது? ஒரு இடம். ஸோ இடவாகு பெயர் அப்படிங்கிறது கரெக்டு. செங்கால் நாரை பிரித்தெழுதுக. இதெல்லாம் லட்டு கொஸ்டின். செம்மை கூட்டல் கால் கூட்டல் நாரை. பூனைக்கு கிண்ணத்தில் பாலை ஊற்றி வைத்தான். இத்தொடரில் பயின்று வந்த வேற்றுமை உருபுகளை கண்டறிக.
நல்லா அந்த இதை வந்து பாருங்க. பூனைக்கு கிண்ணத்தில் பாலை ஊற்றி வைத்தான். இதில் என்னென்ன வேற்றுமை வந்திருக்கு? வேற்றுமை உருபு. ஃபஸ்ட்டு பூனைக்கு அப்படிங்கிறதுல கு அப்படிங்கிறது வந்திருக்கு. சரியா? கு அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை உருபு. அடுத்து கிண்ணத்தில் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இதில் இல் அப்படிங்கிறது வந்திருக்கு. இல் பொறுத்த வரைக்கும் ஏழாம் வேற்றுமை உருபு. சரியா? அடுத்து பாலை, பாலை வந்து ஐ இரண்டாம் வேற்றுமை உருபு. ஸோ 4 7 2 அப்படிங்கிறது கரெக்ட். வந்தால் பார்த்தால் மகிழ்ந்தால் மலர்கொடி இலக்கண குறிப்பு தருக. என்னடா கேள்வியாடா கேட்குறேன் நீயே அப்படின்னு தோணும். வந்தால் பார்த்தால் மகிழ்ந்தால் மலர்கொடி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா என்ன செய்யுது? ஸோ அதுக்காக எதாக இருந்தாலும் நம்ம வந்து ரெடியாக இருக்கணும். இது என்ன அப்படின்னா வினை முற்று, எல்லாத்துக்கும் ஒரே தான், தொடர்ந்து அடிக்க வருது. வந்தால் வந்தால் மலர்கொடி, பார்த்தால் மலர்கொடி, மகிழ்ந்தால் மலர்கொடி. சரியா? வினைமுற்று, மொத்தமாக வினைமுற்று தான். மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் என்ற தொடரில் எந்த வகை வலுவமைதி பயின்று வந்துள்ளது? மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர், அதாவது மக்கட்பண்பு இல்லாதவங்க அப்படிங்கிறது நம்ம உயர்திணை. மரம் போல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புமைப்படுத்தி காமிச்சிருப்பாங்க, மரத்துக்கு ஒப்புமைப்படுத்தி காமிச்சிருப்பாங்க. அப்போ இங்கே வந்து அக்ரிணையா, உயர்திணையா அக்ரிணையா வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து திணை வலுவமைதி. வலுவற்ற தொடரை கண்டறிக. தந்தையர் தமது பிள்ளைகளை வழிநடத்துவர், தனது, தம், தன். இதில் என்ன வரணும் அப்படின்னா தமது பிள்ளைகளை வழிநடத்துவர் அப்படிங்கிறது தான் கரெக்டு. மரியாதை கருதி அந்த தமது அப்படின்னு சொல்லி வரணும். தொன்னூல் விளக்கம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? வீரமாமுனிவர். பகைவரிடமிருந்து மதிலை காத்தல் எவ்வகை திணை என்பதை கண்டறிக. எவ்வகை திணை அப்படின்னா நொச்சி. சரியா? பகைவரிடமிருந்து மதிலை காத்தல் அப்படிங்கிறது நொச்சி. வெச்சி அப்படிங்கிறது ஆணிரை கவர்தல், கரந்தை அப்படிங்கிறது ஆணிரை மீட்டல், உளிஞை அப்படிங்கிறது பகைவர் மதிலை சுற்றி வளைத்தல் அப்படிங்கிறது. சரியா? ரைட். குன்றக்குடி அடிகளாரின் இயற்பெயர் என்ன? கேள்வி பார்த்தீங்களா? குன்றக்குடி அடிகளாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா அரங்கநாதன். அதாவது சீனிவாச பிள்ளை அரங்கநாதன். அவங்க அப்பா பேர் சீனிவாச பிள்ளை, இவர் பேர் அரங்கநாதன் அப்படிங்கிறது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. எது கரெக்டாக வந்து இருக்கு? இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன் அப்படிங்கிறது தான் கரெக்டு. பேரழகு பிரித்தெழுதுக. இதெல்லாம் ரெண்டு கொஸ்டின். பெருமை கூட்டல் அழகு. குகை முகம் இலக்கண குறிப்பு தருக. குகை முகம் உவமை தொகை. அயம் பொருள் என்ன? அயம் என்றால் என்ன? அயம் என்றால் ஆடு குறிக்கும், குதிரையும் குறிக்கும். இறக்குமதி இலக்கண குறிப்பு தருக. இறக்குமதி கேள்வி பார்த்தீங்களா? ஸோ இது வந்து என்ன அப்படின்னா தொழிற்பெயர். இறக்குமதி அப்படிங்கிறது தொழிற்பெயர். மதி அப்படின்னு சொல்லி வந்திருக்கு இல்லையா? இதில் அந்த இது வந்து தொழிற்பெயர் விகுதி. தமிழக அரசு பாரதிதாசன் பெயரில் எங்கு பல்கலைக்கழகம் நிறுவியுள்ளது? திருச்சி. மித் தமிழ்ச்சொல் தருக. மித்துனா என்ன? மித்துனா என்ன அப்படின்னா தொன்மம் அப்படிங்கிறது. சரியானதை கண்டறிக, அதாவது நிறுத்தற்குறி. நான் படிக்கிறேன் என்றான் அப்படிங்கிறது இல்லையா? இதில் எது கரெக்டாக இருக்குது? எது கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டாக இருக்குது. நான் படிக்கிறேன், இந்த இரட்டை மேற்கோள் குறி வந்து வரும். சரியா? ஏன் அப்படின்னா இது வந்து என்ன கூற்று அப்படின்னா நேர்கூற்று. சரியா? நேர்கூற்றுல இது எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரட்டை மேற்கோள் குறி வந்து வரும். ஓகேவா? சப்சிடி தமிழ்ச்சொல் தருக. சப்சிடி, சப்சிடி அப்படின்னா நல்கை. திருவாசகம் முழுமையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆங்கிலத்தில் வந்துட்டாலே யார் வருவா? ஜியு போப் தான். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல் இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி என்ன? சொற்பொருள் பின்வரு நிலையணி. நேரிய பார்வை எங்கே நிமிர்ந்த நன்னடைதான் எங்கே என்று பாடியவர் யார்? யார் அப்படின்னா கண்ணதாசன். தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு குறித்து கூறியவர் யார்? இதை பார்த்தோன்னா ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு நம்மளுக்கு சிலபஸில் இல்லையே அப்படின்னு வந்து வருவீங்க. பட் இதை சொன்னது யார் அப்படின்னு கேட்டால் உவேசா. ஸோ நம்மளுக்கு சிலபஸில் இப்போ இருக்குது. செந்தமிழ் செம்மல் என்று போற்றப்படுபவர் யார்? செந்தமிழ் செம்மல் ஜியு போப். எது சரி? தலையணியா, தலைகாணியா, தலையணையா, தலையணையா? எது சரி? தலையணை. கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? கை, கைனா என்ன அப்படின்னா ஒழுக்கம். பே ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? மேகம். சரியான அகரவரிசை. ஸோ எதெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? திறன்பேசி, துறைமுகம், தெருக்கூத்து. இது கரெக்டாக இருக்கா? திறன்பேசி, துறைமுகம், தெருக்கூத்து கரெக்டாக இருக்குது. தி, து, தே அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது மூதூர் மென்பொருள் முன்னீர். ஆக்சுவலாக முந்நூறு முன்னீருக்கு அப்புறம் தான் மூதூர் வந்து வரணும். ஸோ இங்கே தப்பாக இருக்குது. பண்பாடு, பூங்காற்று, பைந்தமிழ் கரெக்டு. 1 and 3 சரி.
திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் எது? எது? நாலடி 400. எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை என்ன? ஒப்புரவு. கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று என்று கூறியவர் யார்? விஜயலட்சுமி பண்டிட். திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பிறந்த நாடு என்ன? கனடா. இஸ்மத் சன்னியாசி என்று அழைக்கப்பட்டவர் யார்? இஸ்மத் சன்னியாசி வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார். இது யாருடைய கூற்று? ராபி சேதுப்பிள்ளை. பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எது? ப்ரீவியஸ் கொஸ்டின் தான்ப்பா இதெல்லாம், சரியா? எந்த நூல் அப்படின்னா எழிலோவியம். இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்று உரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும் என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். ஸோ ஒரு 50 கேள்விகள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஒரு காமன் நேரம் தான், சரியா? எதுக்காக நிறைய கேள்வி கொடுக்கல அப்படின்னா, நாளை கழிச்சு நம்மளுக்கு எக்ஸாம், இப்போ போயிட்டு எதுக்கு இருந்து இது பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நிறைய கேள்வி கொடுக்கல. 50 கேள்வி சும்மா ஃப்ரீ டைமில் பார்க்குறதுக்காக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ எவ்வளோ கேள்விகள் தெரிஞ்சு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் வந்து பண்ணுங்கள். நன்றி.